என் தங்கமே, இன்று நீதான் மிக பெரிய அதிர்ஷ்டசாலி. இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த கருப்பன் வாக்கு உன் கண்களில் பட்டு விட்டது என்றால் நிச்சயமாக என் பிள்ளைக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். என் குழந்தை வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் பிள்ளையே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் சாத்தியமாகாத ஒரு காரியம் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு சாத்தியமாக நின்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை கேட்டது அத்தனையும் உடனடியாக கொடுக்கும் என்று நீ எதிர்பார்த்து நின்றது உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இனி மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். என் தங்கமே, உண்மையை அதிகமாக நேசிக்க தொடங்கு. பொய்மையை மன்னித்து விலகிவிடு. எந்த நேரத்திலும் அமைதியை விட மேலானந்த ஆனந்தம் ஒன்று இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்திப்புகளும் பிரிவுகளும் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதனை முதலில் உணரத் தொடங்கு. அப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, இங்கு என்னுடைய பிள்ளையின் நீங்காத ஒரு வருத்தம், ஒரு உறவு பிரிந்து சென்றது. பிரிவு எப்படி இருந்ததோ சந்திப்பும் அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் என்பதனை நீ மறக்க கூடாது. உண்மையான அன்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது அது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது. என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, எடுப்பதை கொடுக்கின்ற வானம் போல நல்லபடியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். தண்ணீரை ஆவியாக்கி மீண்டும் அங்கிருந்து மழையாக பொழிகின்ற அந்த மேகத்தை போல என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையில் எதை எடுக்கின்றாயோ, எதை அதிகமாக பெறுகின்றாயோ அதை நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தன்னிடத்தில் அதிகமாக சேர்த்து வைக்க வைக்க அது உனக்கு தான் தலைவலியாக வந்து சேரும். இல்லாதவர்களுக்கு கொஞ்சமாவது உன்னால் முடிந்த அளவிற்கு கொடுத்து உதவி பார். உனக்கான மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதுபோல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களுக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ வாழ பழகு.
அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கை யாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்து விடுவதில்லை. அவ்வளவு எளிதில் கஷ்டங்களையும் கொடுப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் அவரவர் செய்த கர்ம வினைகள்தான் இங்கு காரணமாக இருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம் நம்மை பற்றி நமக்கே பல விஷயங்கள் தெரியவில்லையே என்று. அது உண்மைதானே. உன்னை நீ உணர வேண்டுமானால் தனிமை மிகவும் அவசியம். சில நேரங்கள் நீ தனிமையாக அமர்ந்து யோசிக்கும் பொழுது உன்னை பற்றி உனக்கே தெரியாத பல விஷயங்கள் உன் கண் முன்னால் தெரிய வரும். ஒவ்வொன்றையும் செய்தது நீதானா, இதையெல்லாம் நீ செய்தது உண்மைதானா என்று என் பிள்ளை நீ யோசித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பலன்கள் கிடைக்கும். நீ யார் என்று தெரிந்து கொள்வாய். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ உன்னுடைய சிந்தனைகளை அதிகமாக நல்லபடியாக யோசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திலும் முழுமையாக மூழ்கி கிடப்பதை விட அந்த விஷயம் நமக்கு சரியானது தானா என்று ஆரம்பத்திலேயே நீ யோசித்திருப்பாயானால் நிச்சயமாக அப்பொழுதே உனக்கு நல்ல நிலை பிறந்திருக்கும். தெய்வத்தினுடைய அழகைக் கண்டு நீ எப்பொழுதுமே உன்னை இழக்க தயாராக இருப்பாயானால் என் பிள்ளையே, அப்படி ஒரு நிகழ்வு நடக்க நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, தியானம் செய்ய வேண்டும். தியானம் அதிகமாக செய்கின்றவர்களுக்கு தெய்வத்தினுடைய அழகு என்னவென்று நிச்சயமாக தெரியும். தெய்வம் எப்படிப்பட்டவர்கள் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக புரிய வரும். இதுவெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாள் உன்னால் நம்ப முடியாத ஒரு பேரதிசயமாக இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக மூளையை விட உன்னுடைய நாவின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை முந்த விட்டு விடாதே. எதையுமே சிந்திக்காமல் பேசிவிடக்கூடாது. முதலில் உன் மூளையை யோசிக்க விட்டுத்தான் அதன் பிறகு நீ வார்த்தைகளை விட வேண்டும் என்பதில் கவனமாக இரு. நன்கு அறிந்து கொண்டு ஒரு விஷயத்தை செய்வதுதான் நல்லது. எதையும் தெளிவாக புரிந்து கொள்ளாமல், எது உண்மை என்று உணர்ந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் எப்பொழுதும் செய்து விடாதே. நீ விரும்பிய ஒரு உறவை இழந்ததற்கு அதுதான் காரணம் என்பதும் உன் கருப்பன் எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான விஷயங்கள் தொடர்ந்து உனக்கு நடக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
பணம் இருக்கின்றவனுக்கு பயமும் இருக்கும். பணம் இல்லாதவனுக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. என் பிள்ளையே, நம் கைகளில் இருக்கின்ற பணத்தை அப்படியே சேர்த்து வைக்கக்கூடாது. செலவழித்து நிம்மதியாக இருக்க வேண்டும். ஆனால் வீணாக்கிவிடக்கூடாது. தேவையான காரணங்களுக்காக அதை நீ செலவழிக்கலாம். தேவையில்லாமல் வீணடித்து விடக்கூடாது. யாருக்கேனும் சிறு உதவிகளை செய்யலாம். மற்றவர்களுக்கென்று ஏதாவது ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது கொடுத்து உதவலாம். அவர்களிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காதே. நிச்சயமாக நீ செய்கின்ற இந்த செயலுக்கு உன்னிடத்தில் செல்வம் நிச்சயமாக பெருகும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னுடைய திறமைக்கு ஏற்றபடி திறமையான பல விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதையெல்லாம் சரியான நேரத்தில் யோசிக்காமல் நீ விட்டதன் பலன்தான் இப்பொழுதும் என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் இனிமேல் நிச்சயமாக நல்லதொரு பலன் கிடைக்கத்தான் போகின்றது. நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் அவமானங்களுக்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ விட்டு விடவே கூடாது. நீ நினைக்கலாம் நம்முடைய சந்தோஷம் எங்கே என்று. அது உனக்குள் தானே மறைந்து கிடக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வர யார் உனக்கு தேவைப்படுகிறார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதற்கான தீர்வு உன்னுடைய பொறுமைதான். உன்னுடைய பொறுமை உனக்கான தீர்வை நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமும் உண்மையானதாக உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதை பின்தொடர்வது சற்று கடினம்தான். ஏனென்றால் உண்மையான விஷயங்களை செய்யும் பொழுது இங்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், இடைஞ்சல்கள் அதிகமாக இருக்கும், கஷ்டங்களை கொடுப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். வேண்டும் என்றே உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பவர்கள் இங்கு அதிகமாக இருப்பார்கள். இதையெல்லாம் புரிந்து தெளிந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உன் வெற்றியை நோக்கிய பயணம் உனதாக வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்று நீ நம்புவாயானால் இந்த கருப்பண்ண சாமியின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இனி உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு நாளும் கிடையாது.
நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் இழந்து விட்டதாக நினைத்து ஒரு நாளும் வருந்த வேண்டிய அவசியம் வந்து விடாது. எப்பேற்பட்ட துன்பங்களும் துயரங்களும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த வாழ்க்கை உன்வசமாக மாறும். பெருமகிழ்ச்சியை நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.